என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து வாசிக்கப் போகிறோம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் பொழுதும் இடதுபுறமாய் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அழகாக சொல்கிற, வலதுபுறமாக சாயும் பொழுதும் இடதுபுறமாக சாயும் பொழுதும் வழி இதுதான், இதுதான் கரெக்டு வழி, இந்த வழியிலே நடவுங்க, இந்த பக்கம் திருப்பிடாத, அந்த பக்கம் போகாத என்று நமக்கு போதிக்கிறார். இதுதான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பாருங்கள், என்ன கரெக்டாக இருக்குது பாருங்க. வேத வசனம் இப்படித்தான் உத்ததாக இருக்கும். நீங்கள் படிக்கும்பொழுது அடேயப்பா இதே மாதிரி வசனம் எங்கேயோ படித்தோமே என்று சொல்லி நீங்கள் மார்க் பண்ணி படிக்கும் பொழுது அப்படியே சந்தோஷமாக இருக்கும், மனசில் அப்படியே பதியும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதிப்பேன் மகளே, நான் வழி இதுவேன்னு சொல்லுவேன், உண்மையில் என்னை கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எனக்கு இருபத்தி ஓராவது வயதில் திருமணம் நடந்தது. அது வரைக்கும் ஆண்டவரை பற்றி ஆழமான அனுபவம் எனக்கு கிடையாது. உலகம்தான் விளையாட்டுத்தனமாக இருந்தனே தவிர ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒன்றுமில்லாத நிலைமையில் இருந்த என்ன ஆண்டவர் தேடி வந்தார். என் திருமணத்தின் மூலமாக அவரை தேடும் பாக்கியத்தை கொடுத்தார். அப்பொழுது நான் முழுவதும் கேட்பேன், எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆண்டவரே எனக்கு போதியும் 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 என்று ஒவ்வொரு காரியத்துக்கும் நான் முழங்கால் போட்டு போட்டு ஆண்டவரத்தில் கேட்பேன். ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்துவார். சமையல் கற்றுக் கொடுத்தார், குடும்பத்தை நடத்துவது எப்படி என்று கற்றுக் கொடுத்தார், யாராவது திடீர்னு விசிட்டர்ஸ் வந்தால் அவங்கள ப்ளீஸ் பண்ணது எப்படி என்று கற்றுக் கொடுத்தார். இப்படி அநேக ஆவிக்குரிய வாழ்க்கையில் எனக்கு வழி நடத்துகிறார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். அதைத்தான் சொல்லுகிறார், நீங்கள் வலதுபுறமாய் சாயும் பொழுதும் இடதுபுறமாய் சாயும் பொழுதும் நான் சொல்லிக் கொடுப்பேன், இதுதான் கரெக்ட், இப்படியே போ என்று பின்னாலே சொல்லுகிற ஒரு சத்தம் உங்களுக்கு கேட்கும். எனக்கு அருமையான கேட்குறீங்களா? அந்த சத்தம் வருதா? தினம் ஜெபிக்கிறீங்களா? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்திருக்கிறீங்களா? அப்படி நீங்கள் செய்யும் பொழுது பாருங்கள், உபாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது என்ன அழகாக நடத்துவார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றில் சொல்கிறார், இந்த ஜீவனின் பலனானவர். தாவீது சாதாரண ஒரு மெய்ப்பன், அவன் கர்த்தரை அறிந்து கொண்டான். அதனால் நடந்தது என்ன பாருங்க, அவனுடைய வாழ்க்கை எப்படி உயர்த்தப்பட்டது, எவ்வளோ ஆசீர்வாதம் பெற்றது. சவுல் எவ்வளோ அவனை கொல்ல முயற்சிக்கிறான், முடியவே இல்லை. கர்த்தர் அவனோடு இருந்தார். இதை பேசணுன்னா எவ்வளோ காரியங்களை சொல்ல வேண்டியது இருக்கும். இந்த அனுபவத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பாருங்க, ஏசாயா அறுபத்தி நான்கு நான்கில், தேவனே உம்மை காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை. என்ன அனுபவம்! கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தெய்வீகமானது. இந்த வாழ்க்கையை கேளுங்க, இப்போ கேளுங்க ஆண்டவர்கிட்ட, எனக்கு இந்த வாழ்க்கையை கற்றுத்தாரோம், என்னை வழி நடத்தும்னு அவர்கிட்ட ஒப்படைப்பீங்களா? அப்போ தினந்தோறும் ஒவ்வொரு நிமிஷம் உங்களை கரம் பிடித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் அப்படி கேட்குறாங்களோ ஆண்டவரே என்னை பொறுப்படுத்திக் கொள்ளும்ப்பா, எனக்கு தெரியலப்பா, எனக்கு ஞானம் இல்லைப்பா, எங்களுக்கு நீதி இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, நீரே நம்பிக்கை, என்னை வழி நடத்தும் என்று யார் யார் உம்மை பற்றி கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு இப்பொழுது உம்முடைய கிருபையை அருளி செய்யும். தாவீதை வழி நடத்தினவர் மேய்ப்பராய் இருந்து வழி நடத்தின தேவன் ஆண்டவரே, நீர் இப்பொழுது இந்த பிள்ளைகளை யார் யார் ஒப்பு கொடுக்குறார்களோ, சொல்கிறாங்களோ, ஜெபம் பண்ணுறாங்களோ அவங்கள நீர் பொறுப்பெடுத்துக்கொள்ளும். உங்களுடைய வாழ்க்கையை நீரே ஆசீர்வதியும், முன்னும் பின்னுமாய் இருந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதங்களை உடைய பிள்ளைகளுக்கு என்று எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு அழைக்கிறார் ஞாயிறு ஆசீர்வாத கூட்டம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்பொழுது படிப்பு சந்தோஷத்தினால் நிரம்பிக் கொண்டே இருக்கும், அபிஷேகம் பெருகிக் கொண்டே இருக்கும், நற்பெயர் நற்கீர்த்தி பெருகிக் கொண்டே இருக்கும். இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஹல்லேலூயா.
உங்கள் அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் தேவ செய்தி வழங்கி வல்லமையான பிரார்த்தனை ஏறெடுக்க உள்ளார். நாள் ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran ஜெபகோபுரம், பதினாறு டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு. மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று எட்டு ஒன்று ஏழு ஐந்து நான்கு ஐந்து ஒன்று நான்கு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்லுங்கள்.